நம்ம கௌதம் இருந்துகிட்டு இப்போ அந்த பைரவி கிட்டயும், அஞ்சலி கிட்டயும் போய் கெஞ்சலான்னு சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. அதாவது இலக்கியாவ விட்டுருங்க. நீங்க சொல்றபடி நான் கேட்கிறேன். இலக்கியாவ மறந்துடலான்னு சொல்லிட்டு. ஆனா இந்த இடத்துல கடைசியில நம்ம கௌதம் இருந்துட்டு மாஸ் காட்டுறது மட்டும் இல்லாம, அ இங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளநீ கடைக்காரர கூட்டிட்டு போய், அதாவது எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமிஷனர் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அ கௌதம் இத்தன நாளா அதாவது இந்த ஒரு ஆள் கொடுத்த அந்த பொய் சாட்சினால தான் இவ்ளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவ காப்பாத்த முடியாத சிச்சுவேஷன் நானும் வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டேன். ஆனா இனிமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது கௌதம். இப்போ கேஸ் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வீக் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பிரச்சனை இல்ல. இலக்கியாவ ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெயில்ல வெளிய எடுத்துடலாம். நீங்க எத பத்தியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம்க்கு நம்ம கமிஷனர் அ இவர் இருக்கார் இல்லையா மகேஷ் சார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஷயத்த வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்த பத்தி, அதாவது இதுல வேற வழியே கிடையாது. நமக்கு இருக்கிற ஒரே வழி, ஒரே ஒரு வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவ விட்டு பிரியறது மட்டும் தான் இலக்கியாவுக்கு சந்தோஷத்த கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாரு. ஆனா சண்டர்லயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தாறுமாறா வந்து பார்த்தீங்கன்னா மாறி போயிடுச்சு. என்னதான் இந்த பைரவியும் அஞ்சலியும் ஜெயிட்டு ஜெயிச்சுட்டு தான் நினைச்சாலுமே கூட, நம்ம கௌதம் இருந்துட்டு இப்போ பேக்கிரவுண்ட்ல ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளநீ கடைக்காரர புடிக்கிறது, அடிக்கிறது, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாயால வாக்குமூலம் வாங்குறது இப்படி சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. அதாவது இலக்கியாவ அவங்க வெளிய விடமாட்டாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கும் நல்லாவே தெரிஞ்ச விஷயம். அது மட்டும் இல்லாம அந்த இளநீ கடைக்காரர் வந்து தப்பு பண்ணாரு, அவர் பொய் சாட்சி தான் சொன்னாரு அப்படின்றதுக்கு இன்னொருத்தவங்களோட ஆதாரம் இருக்கு. அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துல இருந்த அந்த பூக்கடைக்காரம்மா. பூக்கடைக்காரம்மா இருந்துட்டு அந்த இலக்கிய பொண்ண பார்த்தா எனக்கு ரொம்ப இதா இருந்துச்சு. ஆனா முதல்ல அந்த பொண்ணு தான் தப்பு பண்ணாலோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைச்சேன். ஆனா இந்த அஞ்சலி வந்து இவர்கிட்ட காசு கொடுத்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு வாக்குமூலத்த அதாவது பொய் சாட்சிய வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வச்சதுக்கு அப்புறமா, இலக்கியா இலக்கியா பொண்ணு மேல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்புமே கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த அஞ்சலி தான். அந்த இலக்கியா சொன்னது எல்லாமே உண்மைதான்னு சொல்லிட்டு எனக்கு புரிஞ்சிடுச்சு. இப்போ கூட உண்மைய சொல்லாம இருந்தா ஒரு பொண்ணோட வாழ்க்கைய நானே வந்து பார்த்தீங்கன்னா இதா வச்சதா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி எல்லா உண்மையுமே கௌதம் கிட்ட சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கௌதம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் அதாவது முதல்ல அந்த இளநீ கடைக்காரர மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வந்து நம்ம கமிஷனர் முன்னாடி நிறுத்தி இந்த மாதிரி நான் பொய் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வைக்கிறாங்க. ஆனா இவரு இப்படி வந்து சொன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ வந்து ஈஸியா உடைச்சிருவாங்களே கௌதம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, உங்களுக்கு எதுக்கு சார் அவ்வளோ வீண் சிரமம்? இங்க பாருங்க அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா பூ கடைக்காரம்மா வராங்க. அங்க என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு எல்லாத்தையுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ மிரட்டலா வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் கமிஷனர் வந்துட்டு Gautham you are good job. அதாவது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலை பண்ணியிருக்கீங்க. இலக்கியாவ எங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கைவிட்டுருவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன். ஆனா இப்போ நீங்க கூட்டிட்டு வந்திருக்க ஆதாரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போதுமானதா இருக்கு. இலக்கியாவ இப்போதைக்கு பெயில் எடுக்கிறதுக்காச்சும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பா உதவும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அடுத்ததா இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெயில் எடுக்க போறாங்க. அங்க இருந்து எப்படி கஷ்டப்பட்டாங்களோ என்ன ஏதுன்னு சொல்லி தான் கௌதம்க்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இப்ப மட்டும் பெயில்லயாச்சும் நம்ம இலக்கியாவ வெளிய எடுத்தா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் சரியாகும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.